திருமுழுக்கு கொடுக்கல, நற்செய்தி அறிவிக்க தான் நான் வந்திருக்கிறேங்கிறாரு. அன்னைக்கு பவு பவுலுக்கும் அதே தலைவலியை கொடுத்துருக்காங்க. அவரே சொல்றாரு, நான் வந்து இவங்களுக்கு மட்டும் தான் திருமுழுக்கு கொடுத்தேன், மற்றபடி எனக்கு யாருக்கும் திருமுழுக்கு கொடுத்தா எனக்கு ஞாபகம் இல்லைங்கிற. அவருக்கே அவ்வளவு தொல்லை கொடுத்துருக்கீங்க, அப்படிதான் சொல்லணும். நீங்கள் தான், நீங்கள் தான். உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த இஸ்ரேல் ஜனங்கள் கடல் வழியை நடந்து வந்தார்கள். அவர்கள் ரட்சிப்புக்குள்ளாக கால் நனையாமல் நடந்து வந்தார்கள். அவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். உங்க கான்செப்ட் படி மூழ்கி தான் எழுதிக்கணும் அப்படின்னா, அதற்கு பின் வந்த எகிப்தியர்கள் மூழ்கினார்கள். அப்போ அவர்கள் வேணா முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்தாங்கன்னு சொல்லலாமா? அவர்கள் தான் மூழ்கினார்கள். அவர்கள் எல்லாம் ஞானஸ்நானம் எடுத்து விட்டார்களா? அப்போ எது ரட்சிப்பு? கால் நனையாமல் சென்றவர்களா, மூழ்கினவர்களா? எதை அறிவிக்க வேண்டும்? புரிந்து கொள்ளுங்கள் தேவ ஜனமே. பவுல் சொன்னார், நான் சென்றதற்கப்புறம் இந்த கொட்டிலில் ஓநாய்கள் நுழையும், அவை மந்தையை தப்ப விடாதவாறு தாக்கும் என எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்கிறார். அது இன்றைய காலத்தில் சரியாய் நடந்து கொண்டிருக்கிறது. பவுலும் சீலாவும் என்ன பண்றாங்கன்னா, அவர்களை பின்தொடர்ந்து வந்து அந்த குறி சொல்லும் ஆவியை கொண்டிருந்த அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா, குறி சொல்லும் ஆவி அகன்று போ சாத்தானேன்னு சொல்லி அவரை விரட்டினதுனால, இவனுக்கு பொழப்பு போனதுனால அவரை போட்டு அடிச்சு என்ன பண்றாங்க, அவரை வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது? அவர்கள் கால்களை தொழுமரத்தில் உறுதியாய் மாட்டி வைத்தார்கள் மாட்டி வைத்தார். நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பா பாடி இறைவனிடம் வேண்டினார். மற்ற கைதிகளோ இதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டார்கள். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேதுரு வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி கொண்டிருந்தார். அவர் மட்டும் காப்பாற்றப்பட்டார். இங்கே என்ன பண்ணார்னா, பவுல் பாடிக்கொண்டிருந்தார், துதித்துக் கொண்டிருந்தார். அவரோடு சேர்ந்த கேட்டுக்கொண்டிருந்த யாவரும் விடுதலை பெற்றார்கள், மீட்பு பெற்றார்கள். அப்போ என்ன நடக்குது? திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. சிறைக்கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்தது. உடனே கதவுகள் அனைத்தும் திறந்தன. அனைவரின் விலங்குகளும் கழன்று விழுந்தன. அனைவரின் விலங்குகளும், பவுல் சீலாவோட கை விலங்குகள் மட்டுமல்ல, அனைவரின் கை விலங்குகளும் விழுந்து விழுந்தன. சிறை காவலர் விழித்தெழுந்து சிறைக்கூடத்தின் கதவுகள் திறந்திருப்பதைக் கண்டு கைதிகள் தப்பி ஓடியிருப்பார்கள் என எண்ணி வாளை உருவி தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். அப்ப என்ன பண்றாரு பவுல்? உரத்த குரலில் அவரை கூப்பிட்டு, நீ உனக்கு தீங்கு எதுவும் செஞ்சிக்காத, நாங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கோம், கவலைப்படாதங்கிறாரு. சிறை காவலர் உடனே என்ன பண்றாரு, ஒரு விளக்கு கொண்டு வர சொல்லி எல்லாரையும் பார்த்துட்டு எல்லாரும் இங்கே தான் இருக்காங்கன்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை வருது. அப்ப என்ன பண்றாரு, விரைந்தோடி வந்து நடுங்கியவாறே பவுல் சீலா ஆகியோரின் காலில் விழுந்தார். இது எப்படி இருக்குன்னா, தானியேல் வந்து பார்த்தீங்கன்னா, தானியேல் காலில் அந்த நெபுகத்நேசர் விழுந்தது போல இருக்கு. விழுந்தார். விழுந்து என்ன பண்றாரு, இப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ பயந்து தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தவன் இப்போ கவலைப்படாம தன்னோட வீட்டுக்கு கூட்டு போறாரு. அவரே வெளியில கூட்டு போறாரு. கூட்டு போய் என்ன பண்றாரு, பவுல் சீலா அவர்களை வெளியே அழைத்து வந்து பெரியோரை மீட்படைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவனே வந்து புரிஞ்சுக்கிறான், இதெல்லாம் வேஸ்ட், இந்த ட்ரெஸ், இந்த அதிகாரி உடையெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் வேஸ்ட்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. அவர் என்ன பண்றாரு, ஆண்டவராகிய என்ன செய்யணும், நான் நான் வந்து என்ன பண்ணணும், நான் ரட்சிப்படைய என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அவர்கள் ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். நம்பிக்கை கொள்ளுகிறது தான் இங்கே விஷயம், விசுவாசம் தான் இங்கே விஷயம் ஒழிய முழுகி எழுந்திருக்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. அப்ப என்ன நடக்குது? பின்பு அவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை அவருக்கும் அவர் வீட்டில் இருந்தோர் அனைவருக்கும் அறிவித்தார்கள். அந்த இரவு அவ்விரவு நேரத்திலேயே அவர் அவர்களை கூட்டிச் சென்று அவர்களின் காயங்களை கழுவினார். யார் அடித்தாரோ அவரே அவருடைய காயங்களை கழுவுகிறார். தப்பு செஞ்சிட்டோம்னு சொல்லி அதற்கு பரிகாரம் தேடுகிறார். பின்பு நீங்கள் மனம் மாறியவர்கள் என்றால் அதற்கேற்ற செயல்களை காட்டுங்கள் சொன்னதை இங்கே செஞ்சு காட்டார் ஒரு மனுஷன். அதை என்ன பண்றாரு, அவரும் அவரை அப்ப என்ன பண்றாருன்னா, அவர்களின் காயங்களை பின்பு அவரும் அவரை சேர்ந்தவர்களும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவரோடு சேர்ந்து என்ன பண்றாங்க, எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அந்த இரவுல எங்கேயாவது ஆற்றை தேடிக்கிட்டெல்லாம் போகல, அவர்கள் ஆற்றை தேடிக்கொண்டு.